நம்ம வாரோன்னு பூமாரி கிட்ட சொல்லவே இல்லை. நம்மளை பார்த்தோன்னே ஓடி வர போறா பாருங்க.
ம் ஆமா ஆமா,
தா வரா பாருங்க பூமாரி. ஐ அண்ணி அண்ணி வாரேன்னு சொல்லவே இல்ல. நானும் உங்க அண்ணனும் நம்ம வீட்டுக்கு ஃபேன் வாங்க போலான்னு வந்தோம். சரி உன்னையும் அப்படியே கூட்டிட்டு போயிருவோன்னு வந்தோம். ஃபேன் வாங்க போறோமா? அப்ப நானுமா வாரேன்? ஆமா, நீ என்ன வார? அண்ணி அப்பா அரவிந்த் அரவிந்த் தான் கூட்டிட்டு போகணும். இல்ல எங்க அப்பா வருவாங்க, நீங்க போங்க. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அரவிந்த், அதனால இன்னைக்கு நீயும் எங்க கூட வந்துரு. நான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் நான் கூட்டிட்டு வரேன்னு. அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா? ஆ, அப்பாவுக்கு உடம்பு முடியலையா? என்னாச்சு? காய்ச்சல்பா. ஓ சரி.
நம்ம ஊருக்கு போகிற லாஸ்ட் பஸ் ஆறு மணிக்கு தான். சீக்கிரமா போனோம்னா வாங்கிட்டு கிளம்பிடலாம்.
ஆ சரிங்க, போவோம்.
பேக் என்கிட்ட கொடுக்குறீங்களான்னு எடுத்துட்டு வரவா?
இல்லனே, நாங்களே எடுத்துட்டு வந்துருவோம்.
சரி வாங்க போவோம்.
மணி எத்தனை நேரம் தெரியலையே. அமுதா, அமுதா.
என்னையா, எதுவும் வேணுமா?
எதுவும் வேண்டாம். பையன் வேற கூட்டிட்டு வரணும்ல, பிள்ளைங்க பாவம் என்னை பார்த்துக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோங்க. வண்டி சாவி எடு, கூட்டிட்டு வந்துடுறேன்.
உனக்கே காய்ச்சல் அனலா கொதிக்குது, இதுல போட்டு அணத்திக்கிட்டு கிடக்கிற, இதுல வேற நீ கூட்டிட்டு வரியா பிள்ளைங்கள? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மகா அங்கே டவுனுக்கு தான் போயிருக்காளாமா ஜாமான் வாங்குறதுக்கு. வரும்போது அப்படியே பூமாரியை கூட்டிக்கிட்டு அரவிந்தையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. நீ மாத்திரை போட்டிருக்க, ஊசி வேற போட்டிருக்கு, நீ நல்லா தூங்கி எந்திரி, அப்பதான் உடம்பு நல்லாகும்.
எத்தனை மணி கூட்டிட்டு வருவாங்கன்னு தெரியல. பாவம் பையன் பசி தாங்க மாட்டான்.
அதெல்லாம் அவங்க கூட்டிட்டு வருவாங்கய்யா, நீ தூங்கு. போர்வை எடுத்துட்டு வந்து போத்தி விடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். போத்துனா அப்படியே ஒரு மாதிரி வேறு வெக்கையா இருக்கு, ஃபேனு போட்டால் குளிருது.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நீ தூங்கு, அதெல்லாம் கூட்டிட்டு வந்துடுவாங்க.
ஆ சரி, எதுக்கும் ஃபோன் போட்டு கேட்டுக்க.
ஆ ஆ நீ தூங்கு. என்னதான் பண்ணுறது, பாடம் போட்டாச்சு, ஊசியும் போட்டாச்சு. நல்லா பயந்துட்டது போல இருக்கு நேற்று ராத்திரி. பேய் படம் பார்க்காதன்னு கேட்குறானா ஒன்றா, பேச்சையே கேட்கறதில்ல.
ஐயோ அப்பா, தூக்கிட்டே வர முடியலடா சாமி. இதை தூக்கிட்டு வந்தா கையை தான் உடஞ்சு போகும் போல இருக்கு. இந்த கிளவிய கூப்பிட்டு கொடுப்போம். முத்து, ஏ முத்து, ஏ முத்து.
ஆ தம்பி கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்களாம்ல, வாங்கிட்டு வந்தாச்சு. எடுத்து உள்ள வை.
ஆ சரிங்க தம்பி.
சீக்கிரம் எனக்கு போய் ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா. வெயில அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தது தலையெல்லாம் வலிக்குது.
இதை எடுத்து வச்சுட்டு ஜூஸ் போடணுங்களா இல்லை போட்டு வந்து தரவா?
எடுத்து வச்சுட்டே போட்டு கொடு.
என்ன சொன்னதெல்லாம் வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஆத்தாடி, என்ன அது இது?
என்னன்னு கூடவா தெரியாது? கண்ணு தெரியுது தானே, இல்ல கண்ணு மங்கிடுச்சா?
தம்பி எனக்கெல்லாம் கண்ணு நல்லா தான் தெரியுது. என்னத்தை இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சொன்னதை தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
என்ன என்னாச்சு? சின்னம்மா, ஐயா கிட்ட எலுமிச்சம்பழம் எம்பிட்டு வாங்கிட்டு வர சொன்னீங்க? வாங்கிட்டு வரதான் சொன்னேன். ஏன்? இங்க பாருங்க, கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்திருக்காரு. கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்திருக்காரா? ஏதோ ஒரு நாளைக்கு தேவையானதை வாங்குவோம், எப்பயா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா அப்பைக்கப்ப வாங்குவோம். இவர் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரதை விட்டுப்புட்டு இப்படி கிலோ கணக்குல அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்காரு. என்னது இது? எதுக்கு இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன ஊறுகாய் பிசினஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? என்ன ஆச்சு? அம்மா, சரவணன் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி காய் வாங்கிட்டு வர சொன்னேன்ல. சரி, முதல்ல சிரி, இல்லைன்னா சொல்லு, இல்லைன்னா சொல்லு, அதுக்கப்புறம் சிரி. ரெண்டையும் ஒரே நேரத்துல சொன்னா எனக்கு எப்படி புரியும்? என்னன்னு சொல்லுங்க. அம்மா செம்ம காமெடி காமெடி. சரவணன் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னு காய் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, ஏதோ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வராம ஒரு கிலோ எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்திருப்பார் போலம்மா. அம்பட்டு எலுமிச்சம்பழம் இருக்கு. என்ன மாப்பிள்ள, ஏதோ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தா போதாதா? எதுக்கு இவ்வளோ?
நீங்க எதையும் சொல்லாம அப்படியே சொன்னீங்க, அதான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஆத்தி, ஒரு கிலோவா? வம்பா போயிடுமே. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஏன் தம்பி, இதை என்ன விற்கவா முடியும்? ஒரு கிலோவை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. என்னத்த சொல்றது? ஆத்தி தம்பி, என்ன இஞ்சியும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நீங்க சொன்ன எல்லாமே ஒவ்வொரு கிலோ தான் வாங்கியிருக்கேன்.
ஆத்தாடி ஆத்தா, இந்த ஜாமான் வாங்குறதுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டியா? இதுக்கெல்லாம் பில் எவ்வளவு ஆச்சு?
ம் ரெண்டாயிரம் ரூபா.
அதானே பார்த்தேன், ஏதோ முந்நூறு இருநூறு ஐநூறு இந்த மாதிரி ஆகுமேன்னு நினைச்சேன். நீ இவ்வளோ கேட்கும் போதே நான் யோசிச்சிருக்கணும், பட் யோசிக்காம விட்டுட்டேன். ஏன் தம்பி, நீங்க வாங்கிட்டு வந்ததை போட்டா நம்ம இங்கேயே கடை ஆரம்பிச்சிடலாம் போல இருக்கு. அம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இனி ஒரு வாரத்துக்கு கடை பக்கமே போக வேணாம் போலயே. ஒரு வாரத்துக்கு இல்ல, ஒரு வருஷத்துக்கே போக வேண்டாம். ஏ மாப்பிள்ள, உங்க அம்மா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா?
போதுங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது, அதனால தான் நான் இதுக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொன்னேன். இப்போ சிரிக்கிற அளவுக்கு இங்க எதுவும் நடந்துடல.
சரவணன், எதுக்கு இப்ப கோபப்படுறீங்க?
பார் வித்யா, எனக்கு நீ சொல்லும் போது இது இதெல்லாம் இவ்வளோதான் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கியிருப்பேன். எதையும் சொல்லாம நீ பாட்டுக்கு மொட்டையே இவ்வளோதான் சொல்லும்போது நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்சாப்புல தானே வாங்கிட்டு வருவேன். முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும். அது மாதிரி தான் என் வீட்டில் இருக்க வரைக்கும் எங்கள் அம்மா என்னை எங்கேயும் அனுப்புனதில்லை. நான் எங்கிட்டும் போய் இந்த மாதிரிலாம் நின்னதும் கிடையாது. ஏதோ உங்களுக்கோசரம் நான் போய் வாங்கிட்டு வந்ததுக்கு இப்படி சிரிக்கிறீங்க. இது ஒன்றும் அவ்வளோ கேவலம் கிடையாதே.
தம்பி மன்னிச்சிருங்கப்பா, ஏதோ தெரியாம சிரிச்சிட்டேன்.
போதும் போதும்.
மாப்பிள்ள, மன்னிச்சிருங்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
இங்க பாருங்க, நான் வீட்டோட மாப்பிள்ளையா தான் வந்திருக்கேன், வீட்டோட வேலைக்காரனா வரல. என்னை இப்படியெல்லாம் பேசி சிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
சரவணன், சரி விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி எப்படி யாரும் பேச மாட்டாங்க.
என் வீட்டில் இருக்க வரைக்கும் நான் அவ்வளோ இதாக இருந்திருக்கேன், எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி ஓகே, லிவ் it, ஓகேவா?
ஏதோ போனா போது இந்த குடும்பத்தில் கேட்டாங்களேன்னு போய் வாங்கிட்டு வந்தா வேலைக்காரி முன்னாடி என்னை வச்சு அசிங்கப்படுத்தி சிரிக்கிறாங்க. நான் என்ன அம்புட்டு கேவலப்பட்டு போயிட்டேனா அவங்க வீட்டில்? இதுக்கெல்லாம் என் அம்மாவை சொல்லணும், மண்டை காயுது எனக்கு. ஏதோ கோட்டீஸ்வரி இவ வீட்டுக்கு போனா நம்மளும் சொகுசா வரலன்னு பார்த்தா இவளுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரியே என்னை ஆக்கிருவாளுக போல இருக்கே.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, நான் சும்மா தான் கேட்க போய் அது இப்படி ஆயிப்போச்சு. விடுங்க விடுங்க, என்ன பண்றது, நானும் சிரிச்சிட்டேன் வேற, அதான் மாப்பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு. நீங்களா சிரிச்சாலும் நான் சிரிச்சிருக்க கூடாதுமா. என்னைய வேலையை விட்டுக்கிட்டு தூக்கிறாதீங்கம்மா. இந்த வேலையை வச்சு தான் நாங்கள் என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைங்களா இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை முத்து, நீங்கள் எத்தனை வருஷமா இந்த வீட்டில் வேலை செய்கிறீங்க? இந்த வீட்டில் நீங்களும் ஒருத்தர் தான், வேற யாரோ கிடையாது, சரிங்களா? ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, இனிமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம், சரிங்களா? இதெல்லாம் முதல்ல எடுத்து வைங்க. மாப்பிள்ளைக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டு போட்டு கொடுங்க. ஆ சரிங்கம்மா. என்னடி மாப்பிள்ளை எதுவும் தப்பா எடுத்துப்பாரோ? தப்பா எடுத்துக்கிறதுக்கு இதுல என்னம்மா இருக்கு? ஏதோ தெரியாம சிரிச்சிட்டோம், அது அவருக்கு ஹர்ட்டிங்கா இருந்தா என்ன பண்றது? விடுங்க, பாத்துக்கலாம். இல்ல மாப்பிள்ளை பாட்டி கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரே, அதான். வீட்டை விட்டுலாம் எங்கிட்டும் போகலாமா? எங்கிட்ட தான் எங்கேயாவது போயிருப்பாரு, எப்படியா இருந்தாலும் வந்துருவாரு. விடுங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. ஆ சரி. வாங்க, அமுதா அக்கா சொல்லிவிட்டது நீங்களா? ஆ ஆமாங்க, நாங்க தான். நம்ம கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இருக்கு. Mixie, grinder, washing machine, fridge, T V எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஃபேன் பார்க்கணுங்க.
இப்போ வந்து நியூ மாடலுமே நம்ம கிட்ட இருக்குங்க. உடன்லயே ஃபேன் வந்துருச்சு, அதுவுமே நம்ம கிட்ட இருக்கு. சீலிங் ஃபேன் இருக்கு, டேபிள் ஃபேன் இருக்கு. என்ன வேணுமோ அதை சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
டேபிள் ஃபேன்லாம் எவ்வளோங்க வரும்?
குவாலிட்டியா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரம், நாலாயிரம் அப்படின்னு ப்ரைஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்குங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க, எடுத்துக்கலாம். எங்க
என்ன மகா?
எங்க டேபிள் ஃபேன்லாம் வந்தால் அதை வைக்கிறதுக்கு ஏதாவது டேபிள் ஏதாவது ஒன்று வேணும். அதுவும் இல்லாமல் கீழே எதுவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போவோம் வரும்போது ஏதாவது தட்டி விட்டு கீழே விழுந்துருச்சுன்னா அப்புறம் ஃபேன் வம்பாக போயிடும். அது மட்டும் இல்லைங்க, அது எரு எலி இது வந்துச்சு ஒயரை கடிச்சு விட்டுருச்சுன்னா அதுவும் போச்சு. அதனால நம்ம மேலே மாட்டுற ஃபேனே வாங்கிக்கலாம்.
இல்லை டேபிள் ஃபேன்னே கீழே வச்சா நல்லா காற்று வருமேன்னு பார்த்தேன்.
இல்லைங்க, கீழே வச்சா ஒரே பக்கம்தான் காற்று வரும். மேலே மாட்டி விட்டா ஒரு ரூம் முழுக்கவே நல்லா காத்தோட்டமாக இருக்கும்ல.
சரி, அப்போ உனக்கு எது விருப்பமோ அதிலே பார்த்துக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. சீலிங் ஃபேனே காட்டுங்க.
ஏங்க டேபிள் ஃபேன் வேணுமா? ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குங்க.
இல்லைங்க, நீங்கள் அதிலே காட்டுங்க.
சரி, என்ன ப்ரைஸ்ல பாக்குறீங்க?
எவ்வளோலேருந்துலாம் இருக்குங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. அதுக்கு வந்து ஒரு வருஷம் இல்லை ஆறு மாதம் தான் வாரண்டி இருக்கும். அதுவே வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறுல நாலாயிரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஏதாவது ரிப்பேர் ஆனா கூட நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லையா நாங்க கூட டைரக்டா உங்க வீட்லயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
என்ன மகா இப்படி சொல்கிறாங்க, என்ன பண்ணுவோம்?
நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு எங்கே போகிறது? அதை கட்டுறதுக்கே ஒரு பணம் வந்துடும். நம்ம மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே எடுப்போம்.
ஆ அப்படியா, சரி அண்ணே. இப்போதைக்கு முன்பணமாக ஆயிரம் ரூபா தானே இருக்குது. அதை கட்டி வாரம் வாரம் காசு கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம்ல அண்ணே?
ஊர்ல நிறைய பேர் நம்ம கிட்ட ஃபர்னிச்சர் அது இதுலாம் வாங்கியிருக்காங்க. நான் ரெகுலரா வர்றதுதான், அதனால பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணே, மூணாயிரத்தி ஐநூறுல காட்டுங்க.
சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
அண்ணே, இதுல இருந்து காத்து சூப்பரா வருது. இது என்னண்ணே, ஏசியா? அது ஏசி இல்ல, ஏர் கூலர். எப்படி சில்லு சில்லு சில்லுன்னு காத்து வருது பாத்தியா? ஆமா ஆமா, அது நல்லா காத்து வரும், நல்லா ஃபோர்ஸா வரும். உங்க வீட்ல இருக்கா இது? எங்க வீட்ல இல்ல, சின்ன பொண்ணு அக்கா ரூம்ல இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, மேல ஏசி இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் பாத்திருக்கேன். ஜாலியா இருக்கும் தெரியுமா? இதோ வெயில் காலத்துல எல்லாம் நான் துர்வா கூட விளையாட போவேன்ல, அப்ப அவங்க இதுதான் போட்டு விடுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் உட்காந்துருப்போம். அண்ணே அண்ணே இது வாங்குவோமானே?
ஆ அது அப்புறமேட்டுக்கு இது வாங்கிக்கலாம், சரியா?
அண்ணே அண்ணே இது வாங்கலானே, அழகா இருக்குனே, ஏசி மாதிரியே காத்து வருதுனே.
அண்ணே இந்த ஏர் கூலர்லாம் எவ்வளோண்ணே ரேட் வரும்?
அதுவானே ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்துக்கு மேல இருந்து இருக்குனே ஸ்டார்டிங்.
ஆத்தாடியாத்தா அம்புட்டு ரேட்டா?
வெயில் காலத்துல எல்லாமே இப்ப அதுதாங்க வாங்குறாங்க. ஏன்னா ஏசி வாங்குற அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் வருமானம்ன்றது இல்ல. அது வாங்கிட்டா அதுல வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ற டைப்பும் இருக்கு. மேல காத்து வர மாதிரி, கீழே காத்து வர மாதிரி, ரெண்டு பக்கமும் வர மாதிரி, அதுல ஐஸ் கட்டி போடுற மாதிரி கூட நிறைய மாடல்ஸ்லாம் வந்திருக்கு. வேணும்னா அதை பாக்குறீங்கன்னா சொல்லுங்க, நல்ல மாடலா நான் எடுத்து காட்டுறேன்.
ஐயோ இல்லைண்ணே, அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாண்ணே. அம்புட்டுக்கெல்லாம் பணம் இல்லை.
வாங்குறதா வாங்குறீங்க, நல்ல மாடலா அதே வாங்கிக்கலாம்.
இல்லைண்ணே, இப்போதைக்கு எங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம்லாம் இல்லை.
இது என்னம்மா, இதுல என்ன மூணாயிரத்தி ஐநூறு ரூபா தர போறீங்க? அதுல எட்டாயிரம் ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு தரேன். பார்த்து ஒரு ஐநூறு ஆயிரம் கூட குறைச்சு போட்டு தரேன், அதை கூட எடுத்துக்கங்க. என்ன ஒரு ஒன்றரை மாசம் என்ன சேர்த்து கட்ட போறீங்க, அவ்வளவுதானே?
ஆசையாக தான் இருக்கு.
என்ன மகா?
பார்க்க நல்லா தாங்க இருக்குது, ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நிலையறிஞ்சு கடனை வாங்கணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கடனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேலை வெட்டி இல்லைன்னா அப்புறம் கையை கட்டி பதில் சொல்ல முடியாதுங்க. அக்கம் பக்கத்தில் என்ன இந்த கடனை அடைக்க இன்னொரு கடனாக வாங்க முடியும்? அதனால் இருக்கிறதே வாங்குவோம், இருக்கிற காசை வச்சே வாங்குவோம். பெருமைக்கும் ஆடம்பரத்துக்கும் பொருளை வாங்கி வீட்டில் போட்டோம்னா அப்புறம் கடனை வாங்க வீடு வீடாக போகணும்.
ம் சரி, அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து பார்த்துக்கலாம்.
ஏர் கூலர் எடுத்துட்டு வந்து காட்டவா? நிறைய டைப்லாம் கூட இருக்குங்க.
இல்லைண்ணே, அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நீங்க ஃபேனை மட்டும் காட்டுங்க. இதெல்லாம் எப்படிண்ணே?
இந்த ஒயிட் கலர் பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருது. இந்த இந்த மெரூன் கலர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. இந்த பிரவுன் கலர் மட்டும் பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி அறுநூறு ரூபா வருது.
வேற மாடலில் இருக்காங்கண்ணே.
நீங்க பிரைஸ் கம்மியா கேட்கவும் நான் இதை எடுத்துட்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் பிரைஸ் அதிகமா போட்டா கூட ஒரு ஆயிரம் ஐநூறு எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா கூட இன்னும் நல்ல ஃபேன்ஸ் எல்லாம் வந்து காட்டுவேன்.
ஓ அப்படியா? இந்த ஃபேன் நல்லா இருக்கு. ஏங்க இது நல்லா இருக்குங்க, இதை எடுத்துக்குவோமா?
ஆமா நீ, இது அழகா இருக்கு, இதே எடுத்துக்கோ நீ, புது மாடலா இருக்கு நீ.
சரி, உன் விருப்பம், எடுத்துக்குவோம்.
அண்ணே இதே கொடுத்துருங்க, நல்லா காற்று வரும் தானே?
ஆ அதெல்லாம் நல்லா காத்து வரும்மா. இது வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்கு. ஏதாவது ரிப்பேர் ஆனா கூட நீங்க நம்ம கிட்ட மாத்திக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே, இதே கொடுத்துருங்க.
பேக் பண்ணி கொடுத்துறவா?
ஆ சரிங்கண்ணே.
வேற எதுவும் பாக்குறீங்களா? Mixie, grinder, washing machine, fridge எல்லாமே இருக்கு.
முதல்ல இதுக்கு டியூவை கட்டி முடிப்போனே, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
இப்ப என்னம்மா இதுக்கு மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி அறுநூறுவா, நூறுரூவா குறைச்சு மூணாயிரத்தி ஐநூறுரூவா போறேன். ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். இது என்ன அஞ்சு வாரத்துல முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க பொறுமையா அதுக்கு வாங்கிக்கலாம்ல. ஆ வாங்கிட்டு பொறுமையா காசு கொடுங்க.
இருக்கட்டும்ண்ணே, நீங்கள் சொன்னதெல்லாம் வாங்கணும் தான் வீட்டுக்கு. முதல்ல இதை வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்குறோம்.
சரிம்மா.
குமாரி, இன்னொரு நாள் நீ சொன்னதை வாங்கிக்கலாம். ஆ சரி அண்ணி.
கடைங்களுக்கெல்லாம் வந்தா காசை அள்ளி கட்டிக்கிட்டு தான் வரணும். நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு வருவோம், இவங்க அதை ஒன்று சொல்லி இதை ஒன்று சொல்லி நம்ம தலையில பொருளை கட்டிடுவாங்க. ம்
ஆமாங்க, அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும்னா நான் அவங்க அதை இதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. நம்ம நிலை எறிஞ்சு தானே எதாக இருந்தாலும் பண்ண முடியும். கடனுக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கடனை கட்டணும்ல. வேலை வெட்டி இல்லாத நேரத்தில் எதுக்கு தேவையில்லாதது? முதல்ல இதை முடிப்போம், அதுக்கப்புறம் அதை இதை பார்த்துக்கலாம்.
ம் சரி.
அம்மா எப்படி தங்கம், அம்மாவை நினைச்சீங்களா?
ஐயா ஒரே அழுகையாமா, உன்னால வீட்டுல இருந்து புள்ளைய பாத்துக்க முடியல. ஆ
என்னங்கப்பா ஆயிப்போச்சு? இப்பதான் வந்துட்டேன்ல.
என்னதான் இருந்தாலும் நீ இருந்து பாத்துக்கிற மாதிரி வருமா?
நீங்க மட்டும் பிள்ளைய தூக்கிட்டு வந்தீங்கல்ல, அப்ப மட்டும் நான் என்ன பக்கத்துலயா இருந்தேன்?
தேவையில்லாம பேசாத. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உன்னை யார் இப்ப வேலைக்கு போக சொன்னா? கம்முனு வீட்டோட இருக்க முடியலையா?
இங்க பாருங்க, வேலைக்கு நான் போய் சேர்ந்துட்டேன். இப்ப மாசம் எனக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஏய், நானே அறுபதாயிரத்துக்கு மேல சம்பாதிக்கிறேன்டி. நீ எதுக்குடி இப்ப தனியா போய் சம்பாதிக்கணும்னு ஆடிட்டு இருக்க?
இங்க பாருங்கங்க, சும்மா தேவையில்லாம பேசாதீங்க. நான் வேலைக்கு போறேன், என் கையில பத்து காசு இருந்தாதான் எல்லாரும் என்ன மதிப்பாங்க. இல்லைன்னா வீட்டுல தண்டத்துக்கு உட்காந்துருக்கேன் தண்டத்துக்கு உட்காந்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
உன்னை திருத்த முடியாது. சரி, வேலைக்கு போனியே, வேலை எப்படி இருந்துச்சு?
ம் ம் வேலை எப்படி இருந்துச்சா? பில்டப்பு போடுவான், அப்பதான் இந்த ஆளு மதிப்பாரு, இல்லைன்னா அவ்வளோதான். நீங்க என்ன நினச்சிக்கிட்டீங்க, நான் வேலை செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆஃபீஸில் எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. ஃபர்ஸ்ட் டேவே இந்த மாதிரி வேலை செய்கிறீங்களே, இனி போக போக இந்த ஆஃபீஸ்க்கு மேனேஜராக கூட வருவீங்கன்னெலாம் பெருமையாக பேசினாங்க.
ம், அப்படியா?
நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? நான்லாம் பார்க்க தான் அப்படி, ஆனால் வேலைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க வெள்ளைக்கார மாதிரி.
வெள்ளைக்காரனோ நீ கொள்ளைக்காரனோ அது எனக்கு தெரியாது. ஒழுங்கா வீட்டோட இரு, வேலைக்கு போய் கஷ்டப்படாத. முத நாள் வேலை கம்மியா கொடுப்பாங்க, அப்புறம் போக போக தான் வேலை அதிகமா கொடுப்பாங்க, ப்ரெஷர் பண்ணுவாங்க, ப்ரெஷர் தாங்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
ம் ம் நான்லாம் சிங்கப்பெண், எதுக்கும் அசந்து நின்னதா சரித்திரம் கிடையாது.
ஆனா உனா இதை சொல்லிக்க, சிங்க பெண் சிங்க பெண்ணுன்னு.
எம்மாடி வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் த.
பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டமா. இந்த பையனா அம்மா கிட்ட போறேன் அம்மா கிட்ட போறேன்னு ஒரே அழுக. ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அழுகியே நிறுத்தல. அதுக்கப்புறம் அதை இதுன்னு பண்ணி அப்புறம் தான் அழுகியே நிறுத்தினா. சாப்பிட்டியாமா மதியானம்?
ஆ அங்கே கேன்டீன்லேயே நல்லா சாப்பாடெல்லாம் போடுறாங்க, அதனால சாப்பிட்டேன்.
ஓஹோ, அங்க நல்ல சாப்பாடு போடுறாங்க, எங்க அம்மா இங்க கெட்டு போன சாப்பாடா போட்டுச்சு.
கம்முனு இருடா, சாப்பிட்டீன்னா சந்தோஷம்தாம்மா. காஃபி வச்சு எடுத்துட்டு வரவா?
உடம்பெல்லாம் டயர்டாக இருக்கு. சரி ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க.
ம், எங்க அம்மா காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல வேலை செய்யும். ஆனா நீ ஏசி ரூம்ல தானே உட்காந்து இருந்துட்டு வர, அதுக்கே உனக்கு கை கால்லாம் வலிக்குதா?
ம் டைப் பண்ண வேணாமா?
அதே வேலை தாண்டி அம்மா நாங்களும் பண்றோம், எங்களுக்கும் அந்த வலி வரலையே.
ஆ ஃப்ரெஷரு, நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளு, உங்களுக்கு எப்படி வலிக்கும்?
ம், போக போக எங்க வலிக்கும்னு தெரியும்.
உங்கள் அப்பன் இருக்காரே, உங்கள் அப்பன் எந்த நேரத்தில் தான் உங்கள் அப்பா பெத்துச்சுன்னு தெரியல, கோணமுக்குக்காரன். ஆஃபீஸில் நம்மளை பெண்டு நிமித்தின வேலையில இவங்களுக்கு தெரியலை, தெரிஞ்சது அவ்வளோதான், ரொம்ப அசிங்கமாக போயிருக்கும். மொத நாளே டங்கு வர வந்துருச்சு. இந்த ஆள் சொல்கிறத பார்த்தா மொத நாள் வேலை கம்மியாமா, போக போக தான் வேலை அதிகமாகுமா. வேலை கீது அதிகமானுச்சுன்னா நம்ம நிலமை என்ன ஆகுறது? ஆத்தாடி ஆத்தா, சின்ன பொண்ணு தேவையில்லாம குகைக்குள்ள கையை விட்டுட்டோம். இனி அது நம்ம கொதறி எடுக்காம விடாது போலயே. ஆனாலும் மீசையில மண்ணு விட்டாத கதையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிடணும்.
ஆத்தாடி ஆத்தா, இந்த மண்டையில இருக்க கட்டை அவுத்ததுக்கு அப்புறம் தான்ப்பா நல்லா இருக்கு. அது என்னமோ தெரியல, தலையை என்னத்தையோ வச்ச மாதிரியே ஒரு இது. அப்பா இதெல்லாம் கழட்டி போட்டதுக்கு அப்புறம் தான்ப்பா நல்லா இருக்கு. ஐயோ எப்படியோ கொஞ்சம் புண்ணு ஆறிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்பா வேண்டாம்பா வேண்டாம்.
ஏய் தங்கம்,
வேண்டாம், அவன் தங்கம்னு பேர் சொல்லி கூப்பிடுறவன். ஏண்டா நீ என்ன எனக்கு தலைமாட்டிலே உட்காந்து பேர் வச்ச தங்கம்னு அதிகாரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
இது என்ன கட்டையோட வந்து நிக்கிறான்? ஐயோ, வண்டியில வரும்போது அந்த எரும மாட்டை ஏளனமா பேசுனதுக்கு குடும்பத்தை கூட்டிக்கிட்டு வந்துருச்சோ.
ஏண்டி நானும் போனா போகுது போனா போகுது, ஏதோ புள்ள பிரச்சனை அதனால வாயை மூடிக்கிட்டு போனேன். எங்களை வேணும்னு சுரண்டி பாக்குறியோ நீ?
பாரு, ஆள் இல்லாத நேரத்துல இப்படி வீட்டுக்குள்ள வந்துட்டு ப- பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காத. முதல்ல போங்கிட்டு.
போறதா? போறதுக்காக தானே வந்திருக்கேன்.
பாரு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. வீட்டுல ஆம்பளைங்க யாரும் இல்ல.
அந்த பயம் இருக்குதானே, அப்புறம் என்னத்துக்கு என் பிள்ளைகிட்ட நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? நாங்களே உன் சண்டை வேணாம் உன் சகவாசம் வேணாம்னு ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கோம். வேணும்னு எங்களை எல்லாம் சீண்டி பார்த்துக்கிட்டு இருக்கே நீ.
இங்க பாரு, அஹ், நான் வந்து வேணும்னு அந்த மாட்டை வந்து வண்டி போக விடாம நடுவுல ரோட்ல நிறுத்தி வச்சுக்கிட்டு தான் உன் மவன். அஹ், அதனால நான் மாட்டை இழுத்துட்டு போறதா சொன்னேன். வே- வேற எதுவும் நான் தப்பா பேசல சொல்லிவிட்டேன்.
ஏங்க பேசுறதெல்லாம் அவ பேசிப்புட்டு இப்ப என்னமோ நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க, நீங்களும் அவகிட்ட வாயால பேசிக்கிட்டு இருக்கீங்க. வாயால பேசுறதுக்கா நம்ம வந்திருக்கோம்?
அத்தி சவுண்டு சரோஜா சவுண்டு விட ஆரம்பிச்சுட்டா. இனி நம்மள பொழந்து கட்டமா விட மாட்டா போல இருக்கே. அத்தி இப்பதான் நானே கட்ட பிரிச்சேன், அதுக்குள்ள மறுபடியும் கட்ட கட்ட வச்சிருவானுங்க போலயே. ஐயோ, என்ன அடிச்சு கொல்றாங்களே, யாராவது இதை கேட்க நாதி இல்லையா?
புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறிய? சும்மா கடந்த சங்க ஊதி கிடத்தான ஆண்டின்ற கதையா? என் புள்ளைய சீண்டிக்கிட்டே இருந்தா பொறுத்து போறதுக்கு நான் என்ன இவனா? அவளை பெத்த அப்பண்டி. புள்ளைக்கு ஒரு துளி கண்ணீர் வந்தாலும் உன்னைய பொழந்து கட்டாம விட மாட்டேன்டி. புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறிய? சும்மா கடந்த சங்க ஊதி கிடத்தான ஆண்டின்ற கதையா? என் புள்ளைய சீண்டிக்கிட்டே இருந்தா பொறுத்து போறதுக்கு நான் என்ன இவனா? அவளை பெத்த அப்பண்டி. புள்ளைக்கு ஒரு துளி கண்ணீர் வந்தாலும் உன்னைய பொழந்து கட்டாம விட மாட்டேன்டி.
ஆத்தாடி, என்னடி சரோசா அந்த அண்ணன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்க.
ஏய் கம்முன்னு இருங்கடி. இவளாம் ஒரு ஆளு, இவளையெல்லாம் அடிச்சு அன்னைக்கே முளையில கிள்ளி தூக்கி வீசணும். இவளையெல்லாம் வளர விட்டுக்கிட்டு இருந்தா இப்படி என் வீடு மட்டும் இல்லடி, இந்த ஊரையே அழிச்சு போடுவா.
அதுக்குன்னு இப்படி நடு ரோட்ல நின்னுகிட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? அதுவும் ஆள் இல்லாத நேரம் அடிச்சு கிடிச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா யார் வந்து பதில் சொல்லுவா? பசங்களும் வேற வீட்ல இல்ல, வீட்டுக்காரரும் வீட்ல இல்ல. கம்முனு இருங்க, ஏதாவது போலீஸ் கேஸ் ஆயிர போகுது.
ஆனா ஆயிட்டு போகுதுடி. போனா போது போனா போது நாங்களும் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டோம்டி. வேணும்னே வந்து சீண்டிக்கிட்டு இருக்கா எங்களை. அதுக்குன்னு இப்படி அடிச்சா எப்படிப்பா? எப்பா விடுப்பா அவளை, விடு.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ ஆள் இல்லாத வீட்டுல இப்படி இதெல்லாம் பூந்து அடிக்கிறானே, அடிச்சு கொல்றானே இந்த படுபாவி.
ஏதோ என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு பொறுத்து பொறுத்து வாயை மூடிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா வேணும்னு சீண்டி பாக்குறியா? கொட்ட கொட்ட குனிய வந்தாண்டி நீ எல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்க. கொட்டுற கைய புடிச்சு முறிச்சா நீங்கெல்லாம் எங்களை கொட்டுவீங்களா?
அடிங்க அவளை, அடிச்சு கொல்லுங்க.
அது ஏடி இதை அடிச்சு கொண்டு உன் புருஷன் தட்டி ஜெயிலுக்கு போவான். மொத்த குடும்பம் போய் கம்மி என்னவீங்கடி.
கம்பி என்னனாலும் பரவாயில்லடி, உன்ன மாதிரி விஷ ஜந்துவெல்லாம் அழிச்சுட்டு தானே போறேன். அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருக்கிற உனக்கு தாண்டி போய் சேர்ந்துட்டோம், இப்படி சொத்தி சேர்த்து வச்சுட்டோம்னு கவலை இல்லாதப்பட்ட எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல.
ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. முதல்ல போய் வா, கூப்பிடுவோம். இழுப்ப வா. இவளை அடிச்சு எதுக்குன்னு நீ போய் பாவத்தை சேர்த்துக்கணும்? வானே வானே, அவ பண்ற பாவத்துக்கு அவ அனுபவிப்பானே, நீ வானே.
விடுமா, என்னமோ என் புள்ளைய என்னமோ இலக்காரமா பேசுறாளமா இல்லாதப்பட்டவன்னு. உனக்கு இருக்குன்னு நீ அதை வச்சுக்கிட்டு போ. என் புள்ளைய எதுக்குடி நீ பேசுற? உன்னை சும்மா விட்ட மாட்டேன்டி.
ஐயோ அண்ணே, அவ வாய் இருக்குன்றதுக்காக ஆயிரத்தெட்டு பேசுவானே, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்கண்ணே.
இன்னைக்கே உன் பையன் கையில சிக்க வேண்டியது சிக்காம போயிட்டான். இனி எங்க கண்டாலும் சரி உங்களுக்கு அடி மேல அடிதான்.
ஐயோ காப்பாத்துங்களே, ஐயோ என்ன காப்பாத்துங்க. ஏன் நின்னுட்டீங்க? போவோம்.
வீட்டுல சமைச்சு வச்சுட்டு வந்தியா?
இல்லைங்க, போய் தான் சமைக்கணும்.
சரி சாப்பிட்டுட்டு போயிருவோமா?
ஏங்க ஏற்கனவே ஃபேனுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கே ஆயிரம் ரூபா கொடுத்தாச்சு. கையில் காசு வேற இல்லைல்ல, எதுக்கு வீட்டுக்கே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்.
எப்பயாவது ஒருக்க தானே. ம்
ஏங்க கடையில எல்லாம் சாப்பிட்டா ஊருப்பட்ட காசு ஆகுங்க.
எப்பயாவது ஒருக்க தானே, விடுவே. பூமாரி, அரவிந்த், பசி வந்துருச்சா?
ஆமாண்ணே, வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
இன்னைக்கு கடையில இங்கே சாப்பிட்டுக்குவோமா?
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
அரவிந்த்,
அம்மா திட்டுவோம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் அம்மா திட்ட மாட்டாங்க, நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இங்கே தான் சாப்பிட போறோம்.
இல்லனே, அம்மா திட்டுவாங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இருங்க. அண்ணே சாப்பிட என்னண்ணே இருக்கு?
இட்லி இருக்குப்பா.
இட்லி வாங்கிக்குவோமா?
ஆ சரிங்க,
அண்ணே இட்லி கொடுங்க, நாலு பிளேட்டு.
ஆ சரிப்பா.
நின்றுட்டே இருக்கீங்க, அதான் அங்கே டேபிள் இருக்குல்ல, உட்காருங்க.
நீங்களும் வாங்க, இங்கே வந்து உட்காருங்க.
நான் நின்றுக்கிட்டு சாப்பிட்டுக்குவேன், நீங்க உட்காந்துக்குங்க. அண்ணே ரெடியானே?
ஆ இந்த இருப்பா, குழம்பு மட்டும் ஊத்திட்டு தரேன்.
இந்தா மகா.
பூமாரி, அரவிந்த் ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
அண்ணே ஒரு இட்லி எவ்வளோண்ணே?
பத்து ரூபாப்பா.
கையில் இருக்குதே நூற்றி இருபது தான். ம் சரி, மூணு மூணு தொண்ணூறு. அண்ணே ஆ போதுண்ணே, வேண்டாம். ஆ அது அது வேண்டாம், இது மூணு இது மட்டும் போதும்.
ஆ சரிப்பா.
சாப்பிடு.
என்ன நீங்கள் சாப்பிடலையா?
அது என்னமோ தெரியல, டீ குடிச்சது நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி எரிச்சலாவே இருக்குது. நீ நீங்கள் சாப்பிடுங்க.
நெஞ்சு எரிச்சலாக இருக்கா?
ஆ அது என்னமோ தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. வீட்டில் சாப்பாடு இது காலையில் ஆக்குனது இருக்கா?
ஆ இருக்குங்க.
சரி, வார வழியில சரோசாக்கா வீட்டில் தயிர் இருக்கும், அதை வாங்கி கரைச்சி ஊற்றி நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க மூணு பேரும். என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க. அண்ணே ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கண்ணே.
என்ன சைடுல இருக்குப்பா, மோந்து குடிச்சுக்க.
பசி வேற எடுக்குது. பரவாயில்ல, அவங்கள சாப்பிடட்டும். அம் அம் அம்.
எங்களுக்கு பசி எடுக்குன்னு சொல்லி எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அவர் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சு வயிற்ற நடிச்சுக்கிறாரு.